ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தோனி வந்து எவ்வளவோ சொன்னார், நான் தான் வந்து கேட்கல, தோல்விக்கு காரணம் வந்து இதுதான். அதே மாதிரி ஒரு ஒரு ஓவர் பார்த்தீங்கன்னா வெற்றியை எங்ககிட்டேருந்து வந்து பறிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ruturaj gaikwad வந்து பேசியிருக்காரு. சிஎஸ்கேவுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் இடையான கேமில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த சீசனில் வந்து சன்ரைசர்ஸ் வந்து கப்பு வாங்குறாங்களோ வாங்கலையோ, ஆனால் நல்ல ஃபார்மில் இருக்காங்க. கமின்ஸ் தலைமையில் கமின்ஸை வந்து கேப்டனாக போட்டப்போ பல விமர்சனங்கள் எழுந்துச்சு. ஏன்னா வந்து மார்க்ராம் ஆல்ரெடி வந்து சவுத் ஆஃப்ரிக்கா டி டுவெண்ட்டி லீக்ல கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவரை தூக்கிட்டு ஏன் கமின்ஸை போடணும் அப்படின்னு. ஸோ அதற்கான பதிலை கமின்ஸ் வந்து தொடர் வெற்றியின் மூலமாக கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த சீசனில் சன்ரைசர்ஸ் பார்த்தீங்கன்னா மும்பைக்கு அகைன்ஸ்டாக இரநூத்தி எழுபத்தேழு அடிச்சாங்க. இப்போ சிஎஸ்கேவும் தோற்கடிச்சிருக்காங்க. ஸோ பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா பெரிய அணிகளை வந்து வீழ்த்திருக்காங்க. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. மெயினாக முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து ஆடலை, பதிரனா வந்து ஆடலை, மொயின் அலி மற்றும் தீக்ஷனா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி சிஎஸ்கே உடைய பேட்டிங்கும் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. இந்த பிச்சில் ஒரு நூற்றி எழுபது டு நூற்றி எழுபத்தஞ்சு அந்த ரன்கள் சேர்த்துருந்தாங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிருக்கலாம். ஒரு பத்து ரன் பதினஞ்சு ரன் இன்னும் கொஞ்சம் சிஎஸ்கே அதிகமாக அடிச்சிருந்தாங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிருந்திருக்கலாம். அப்போ அந்த வகையில் வந்து தோல்விக்கான காரணம் பற்றி சிஎஸ்கே அணியினுடைய கேப்டனான ruturaj gaikwad வந்து பேசும் பொழுது தோனி வந்து சொன்னார், ஷர்துல் தாக்கூரை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். ஏன்னா வந்து அவர்கிட்ட நிறைய வேரியேஷன் இருக்கும், ஸ்லோ பால் வந்து போடுவார், கண்டிப்பாக விக்கெட்ஸ் வந்து விழும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பட் நான் தான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முகேஷ் சௌதாரிக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலான்னு வந்து சொன்னேன். ஸோ இது என்னோட தனிப்பட்ட முடிவு தான். ஆனால் முகேஷ் சௌதாரி வந்து ஒரே ஓவரில் இருபத்தி ஏழு ரன்களை வந்து வாரி வழங்கிட்டாரு. பவர் பிளேல அந்த ஒரு ஓவர் எங்கிட்ட வெற்றியை வந்து டோட்டலாக பறிச்சிருச்சு. பவர் பிளேல ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து சன்ரைசர்ஸ் வந்து ஆடிட்டாங்க. நாங்கள் பேட்டிங்கில் சொதப்பினது ஒரு புறம் காரணமாக இருந்தாலும் இந்த ஒரு ஓவர் தான் வந்து கேமை டோட்டலாக மாற்றிருச்சு. ஸோ தோனி சொன்னதை நான் வந்து கேட்டிருக்கணும். பட் இருந்தாலும் நானாக தன்னிச்சையாக முடிவெடுத்தேன். ஸோ அந்த தோல்விக்கான காரணத்தை, அந்த தோல்விக்கு நான் தான் காரணம்னு பொறுப்பையும் வந்து ஏற்றுக்கிறேன்னு ருதுராஜ் வந்து பேசியிருக்காரு. நன்றி.